அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த பதிவில் இந்த எதை பற்றி பார்க்குறோம்னா barnyard மில்லட். அதாவது barnyard மில்லட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிரைவாலி அரிசி. குதிரைவாலி அரிசி அதாவது நம்ம சாப்பிட்ற அரிசியில் பல வகையான அரிசிகள் இருக்குது. அதில் சில வகையான அரிசிகளில் எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. அதாவது பல வகையான அரிசி வகைகள் இருக்குது, அதில் சில வகையான அரிசியில் எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. ஸோ அப்படி தான் இந்த வீடியோவை பற்றி இந்த வீடியோவில் நம்ம குதிரைவாலி அரிசியை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே குதிரைவாலி அரிசி பார்த்திங்கன்னா தமிழகம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, சண்டிகர் போன்ற மாநிலங்களில் பரவலாக பயிரிடப்படுகிறது. பழுப்பு நிறமுடைய இந்த அரிசியின் புழுங்கல் அப்புறம் பச்சை ஆகிய இரண்டு வகைகளிலும் கிடைக்கிறது. சரிங்களா? இந்த குதிரைவாலி அரிசி வந்து அதிகமாக மகாராஷ்டிரா, சண்டிகர், மத்திய பிரதேசம் போன்ற இடங்களில் அதிகமாக விளையக்கூடியது இந்த குதிரைவாலி அரிசி. இந்த குதிரைவாலி அரிசியில் என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுங்க. Vitamin A, B, C, D, K, இரும்புச்சத்து, மக்னீசியம், காப்பர், புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட், பி கரோட்டின், மாவுச்சத்து, கால்சியம், தயாமின், ரிபோப்ளேவின் போன்ற சத்துக்கள், ஊட்டச்சத்துக்கள், தாதுக்கள் இவை அனைத்தும் இருக்கின்ற இந்த குதிரைவாலி அரிசி தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டால் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒன், மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்கள் குதிரைவாலி அரிசி செய்த உணவுகளை தினமும் சாப்பிடுவதன் மூலம் மலச்சிக்கல் பிரச்சனை குணமாகும். சரிங்களா? மலச்சிக்கல் அப்படிங்கிறது இப்போ நம்ம செய்கிற வேலையை பொறுத்து இருக்குது. இப்போ நம்ம அதிகமாக இந்த மலச்சிக்கல் பிரச்சனை யாராருக்கெல்லாம் வரும்? அதிக நேரம் உட்காந்து வேலை செய்யும் நபர்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நம்ம உணவை சாப்பிடும்போது கடுமையான உணவை சாப்பிடக்கூடாது. அதாவது விரைவில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும். தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டும். இந்த மாதிரி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எதுவும் ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு இந்த மலச்சிக்கல் பிரச்சனை வரும். இந்த மலச்சிக்கல் பிரச்சனை குணமாவதற்கு இந்த குதிரைவாலி அரிசி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி அடிக்கடி சிலருக்கு செரிமான பிரச்சனை இது ஏற்படும். அதனால் அவஸ்தைப்படுபவர்கள் குதிரைவாலி அரிசியில் செய்யப்படும் உணவுகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் செரிமான பிரச்சனை கோளாறு ஏற்படாமல் இருக்க தடுக்கலாம். குதிரைவாலியில் இருக்கும் ஸ்டார்ச் ரெசிஸ்டன்ட் செரிமானத்துக்கு பெரிதும் துணை புரிகிறது. அதாவது ஃபஸ்ட் ஒன் மலச்சிக்கல், செகண்ட் ஒன் செரிமானம், இதெல்லாமே ஒன்றோடு ஒன்று இருக்குது. சரிங்களா? இந்த செரிமான பிரச்சனையை நீக்குவதற்கு இந்த குதிரைவாலி அரிசி பயன்படுகிறதுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா இதில் உள்ள கார்போஹைட்ரேட் வேகமாக செரிப்பதை தாமதப்படுத்துகிறது. இதன் காரணமாக உடலில் குளுக்கோஸை அதிகரி அதிகரிப்பதை கட்டுப்படுத்து கட்டுப்படுத்தப்படுவதால் இதய நோயாளிகளுக்கு ஏற்ற உணவாக இந்த குதிரைவாலி அரிசி இருக்குது. சரிங்களா? அதாவது இதய நோயாளிகள் மற்றும் நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்ற உணவாக இந்த குதிரைவாலி அரிசி அமைகிறது. ஆகவே சர்க்கரை நோயாளிகள் குதிரைவாலி அரிசியில் செய்யப்பட்ட உணவுகளை அடிக்கடி தங்களுடைய உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தி நம்மை இந்த குதிரைவாலி அரிசி காக்கிறது.
அதாவது இதய நோயாளிகளுக்கும் மற்றும் சர்க்கரை நோயாளிகளுக்கும் ஏற்ற உணவாக இந்த குதிரைவாலி அரிசி இருப்பதால் நீங்கள் தாராளமாக இந்த குதிரைவாலி அரிசி தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ எந்த ஒரு பாதிப்பும் கிடையாதுங்க. சரிங்களா? நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து அரிசியின் பயன்கள் பற்றி சொல்லியிருக்கிறேன். ஸோ நான் விரைவில் அடுத்தடுத்து வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இந்த அரிசியிலே வந்து எண்ணற்ற அரிசிகள் இருக்குது. அதில் சில வகையான அரிசியில் எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. சரிங்களா? அதை மறந்துடாதீங்க. ஸோ இந்த அதே போல் அந்த மாதிரி அரிசியில் ஒரு வகையான அரிசி தான் இந்த குதிரைவாலி அரிசி. இந்த குதிரைவாலி அரிசி நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதய நோயாளிகளுக்கும் நீரிழிவு நோயாளிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன உடனே நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்கலாம், நீங்கள் எல்லா விதமான அரிசியினுடைய பயன்களும் தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கிறீங்க, பட் நம்ம ரெகுலராக ஒவ்வொரு அரிசி எடுத்தால் கூட அதுக்கான வீக்லி வைஸ் போயிடும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரி இல்லைங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த குதிரைவாலி அரிசி நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் த்ரீ மந்த்ஸ் இன்னொரு அரிசி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் த்ரீ மந்த்ஸ் நீங்கள் இன்னொரு அரிசி எடுத்துக்கலாம். இப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் தொடர்ந்து ஒரே வகையான அரிசி சாப்பிடக்கூடாது. அதேமாதிரி தொடர்ந்து தினமும் வந்து சாப்பிடவும் கூடாது. சரிங்களா? நீங்கள் வாரம் இரு முறையோ இல்லை மூன்று முறையோ நீங்கள் எடுத்துக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? நாம் எடுத்துக்கிற உணவு முறையை சரியான முறையில் எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் டாக்டர்ஸ் கிட்ட போனாலும் அவங்கள தான் சொல்லுவாங்க, நீங்கள் உங்களுடைய உணவுகளை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தினால் மட்டுமே உங்களுக்கு உங்களோட உடலுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது அதனால் நமக்கு ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா நம்ம எடுத்துக்கிற உணவு முறை ஒரு காரணமாக இருக்கும். நம்ம எடுத்துக்கிற உணவும் ஒரு காரணம், அதாவது உணவு முறை உணவு முறையும் ஒரு காரணம், அதுவும் ஒரு காரணம்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? அதனால் நீங்கள் எடுத்துக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா சரியான முறையில் சத்தான உணவுகள் அடிக்கடி சேர்த்துக்குங்க. சரிங்களா? ஸோ இதய நோயாளிகளுக்கும் நீரிழிவு நோயாளிகளுக்கும் ஏற்ற உணவாகத்தான் இந்த குதிரைவாலி அரிசி இருக்கிறது. ஆகையால் வந்து நீங்கள் தாராளமாக இந்த குதிரைவாலி அரிசியை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சரிங்களா? இந்த குதிரைவாலி வந்து எண்ணற்ற சத்துக்கள் இருக்கிறனால நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா, சிலருக்கு உடலில் அடிக்கடி சளி, காய்ச்சல், இருமல் போன்ற ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படும். இது எதனால் உருவாகுது அப்படிங்கிறது நார்மலாக தெரியும். நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்தால் இதனுடைய பாதிப்புகள் அதிகமாக கூடும். சரிங்களா? ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதற்கு நம்ம அடிக்கடி சத்தான உணவு உணவு முறைகள், அதாவது உணவுகள், பழங்களெல்லாம் சாப்பிடணும். சரிங்களா? ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஆரோக்கிய பாதி இப்படியே இருப்பவர்கள் குதிரைவாலி அரிசியை தொடர்ந்து சாதம் செய்து சாப்பிட்டால் இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நான் சொல்லல. ஸோ நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தினால் ஆட்டோமேட்டிக்காக சளி, இருமல், காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் விரைவில் நம்மளை அஃபெக்ட் ஆகாது, விரைவில் நம்மளை நமக்கு அஃபெக்ட் ஆகாமல் இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, சிறுநீர் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள் அடிக்கடி தங்களுடைய உணவு முறைகளில் குதிரைவாலி அரிசியில் செய்த உணவுகள் சாப்பிட்டுக் கொள்வதன் மூலம் சிறுநீர் பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும் சொல்கிறாங்க. அதாவது சிறுநீர் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்கள் அடிக்கடி தங்களுடைய உணவு முறையில் செக் பண்ணி தான் நீங்கள் சாப்பிட்டுக்கணும். ஸோ அதனால் குதிரைவாலி அரிசியில் நீங்கள் அடிக்கடி உணவுகள் செய்து சாப்பிட்டு வந்தால் சிறுநீர் பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். ஸோ சிறுநீர் பிரச்சனைகள் விலகுவதற்கு நீங்கள் இந்த குதிரைவாலி அரிசியை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் மறக்காமல் இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, வளரும் குழந்தைகளுக்கு தேவைப்படும் சத்துக்கள் அனைத்தும் இந்த குதிரைவாலி அரிசியில் இருக்கிறதுனால தினசரி உணவாக சமைத்து சாப்பிட கொடுத்து வந்தால் நாள் முழுக்க சுறுசுறுப்பாகவும் ஆற்றலுடன் இருப்பார்கள் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. அதாவது ரிசர்ச் வந்து சொல்லுது. பட் என்னுடைய ஒப்பீனியன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த போன்ற ஸ்பெஷலான சத்துக்கள் நிறைந்த சாதத்தை டெய்லியுமே அரிசியை வந்து டெய்லி எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? நீங்கள் அனைத்து வகையான சத்துக்களையும் நம்ம உடலுக்கு தேவை. அதனால் பர்டிகுலராக ஒரே வகையான அரிசியை சாப்பிடக்கூடாது. நீங்கள் வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை மட்டும் நீங்கள் குழந்தைக்கு கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு வாரம் ஒரு முறை அல்லது இரண்டு முறை நீங்கள் குழந்தைகளுக்கு இந்த குதிரைவாலி அரிசியை உணவாக வழங்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன், வாரம் இருமுறை மட்டுமே கொடுக்க வேண்டும். நீங்கள் வாரம் இரண்டு முறை கொடுத்தீங்கனாலே போதுமானதாக இருக்கும். அதே போல் இந்த குதிரைவாலி அரிசியில் பாஸ்பரஸ், சுண்ணாம்பு சத்து அதிக அளவில் காணப்படுகிறது. அதனால் வந்து இந்த அரிசியை சமைத்து சாப்பிடும்போது சமைக்கும்போது கால்சியம் பாஸ்பேட்டாக மாறுகிறது. அதாவது சமைக்கும்போது கால்சியம் பாஸ்பேட்டாக மாறுகிறது. இதனால் எலும்புகள் வலிமை பெறுவதோடு பற்களும் உறுதி செய்யும் சொல்கிறாங்க. சரிங்களா? உறுதி பெறும். அதாவது குதிரைவாலி அரிசியில் வந்து பாஸ்பரஸ் சுண்ணாம்பு சத்து இருக்கிறதுனால இந்த அரிசியை வந்து அடிக்கடி நீங்கள் உணவில், அதாவது சமைக்கும்போது கால்சியம் வந்து பாஸ்பேட்டாக மாறுகிறது. இதனால் எலும்புகள் வலிமை பெறுவதோடு பற்களுக்கும் பற்களும் உறுதி பெறும் சொல்கிறாங்க. ஸோ நம்மளுடைய எலும்புகளுக்கும் பற்களுக்கும் சிறந்த உணவாக இந்த குதிரைவாலி அரிசி இருக்கிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த குதிரைவாலி அரிசியை தொடர்ந்து உங்களுடைய உணவில் சேர்த்து கொள்ளலாம். சரிங்களா? அதே போல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த குதிரைவாலி அரிசியில் வந்து புரதச்சத்து, மாவுச்சத்து, நார்ச்சத்து, தாது உப்புகள் பெருமளவில் உள்ளது. இதனால் உடல் எடையை குறைக்கவும் கொழுப்பை குறைக்கவும் இது அதிகமாக பயன்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அதோடு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கும் இது உதவுகிறது. ஏற்கனவே பாயிண்ட் சொல்லிட்டேன். ஸோ இதில் வந்து புரதச்சத்து, மாவுச்சத்து, நார்ச்சத்தெல்லாம் இருக்கிறதுனால நம்மளுடைய உடல் எடையை குறைப்பதற்கு வழிவகுக்கிறதுன்னு சொல்கிறாங்க. சரியா? நம்மளுடைய உடல் எடையை குறைப்பதற்கு இந்த குதிரைவாலி அரிசி பயன்படுகிறது. நம்ம நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், போன வீடியோலேயே சொன்னேன், உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம். நாம் இங்கே வாக்கிங் போய்ட்டு ஜாகிங் போய்ட்டு எல்லாம் பண்ணிவிட்டு நாம் வெளியில் போய் ஒரு டீ கடையில் உட்காந்து நல்லா பஜ்ஜி மெதுவோடையே தின்னோம்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ஸோ அதனால் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறீங்க, டயட் ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, இதில் உள்ள பீட்டா கரோட்டின் கண் குறைபாட்டை தடுக்கும் ஆற்றல் கொண்டது. தினசரி சாப்பிட்டு வந்தால் கண் சம்பந்தமான குறைபாடுகள் நீங்கி பார்வை திறனை அதிகரிக்கும் மற்றும் கண்களை சுற்றி இருக்கும் கருவளையத்தையும் நாளடைவில் படிப்படியாக நீக்கி இந்த குதிரைவாலி அரிசி பயன்படுகிறது. அதனால் நீங்கள் இந்த குதிரை குதிரைவாலி அரிசியை ப எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் உள்ள சத்துக்கள் வந்து, சரிங்களா, சத்துக்கள் வந்து கண்களின் பார்வை திறனை அதிகரிக்க பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கண்களை சுற்றி இருக்கும் கருவளையங்களையும் நீக்குவதற்கும் பயன்படுகிறது. சரிங்களா? இதில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் வந்து, அதாவது பீட்டா கரோட்டின் பீட்டா கரோட்டின் வந்து கண் குறைபாட்டை நீக்கி நம்மளுடைய கண்களை ஒரு பாதுகாப்பாக வைத்துக்கொள்வதற்கு இந்த குதிரைவாலி அரிசி பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, குதிரைவாலி அரிசி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள தேவையற்ற உப்புகள் மற்றும் கழிவுகளை அகற்றவும் இது உதவுகிறது. மேலும் சிறுநீர் பாதையில் ஏற்படும் புண்கள், கட்டிகளை அகற்றும் திறன் இந்த குதிரைவாலி அரிசிக்கு உண்டு. சரிங்களா? குதிரைவாலி அரிசியை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடலில் உள்ள தேவையற்ற உப்புகள் மற்றும் கழிவுகளை எல்லாம் அகற்றுவதற்கு இந்த குதிரைவாலி அரிசி பயன்படுகிறது. ஸோ இந்த குதிரைவாலி அரிசி நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நம்ம எடுத்துக்கிற உணவு முறை ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. ஸோ அதை வந்து நீங்கள் சரியான முறையில் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் நீங்கள் தாராளமாக இந்த குதிரைவாலி அரிசியை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா, சிறுநீர் பாதையில் ஏற்படும் புண்கள் மற்றும் கட்டிகளை அகற்றும் திறன் வந்து இந்த குதிரைவாலி அரிசிக்கு இருக்கிறதுனால நீங்கள் இந்த குதிரைவாலி அரிசியை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். சரியா நண்பர்களே? அதாவது நண்பர்களே, நீங்கள் எடுத்துக்கிற சரியான ஊட்டச்சத்து நிறைந்த இந்த குதிரைவாலி அரிசியை தொடர்ந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் இந்த இதில் இருக்கிற எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, இன்று பெரும்பாலான மக்கள் சரியான தூக்கம் இல்லாமல் அவதிப்படுகிறார்கள். அது உண்மைதான். ஏன்னா உடலில் நிறைய பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னு வச்சிங்களேன், அதுக்கப்புறம் எப்படி தூக்கம் வரும்? நமக்கே ஆயிரம் பிரச்சனை இருக்குது, நம்ம அதை நினைக்கிறதுக்கே சரியாக போயிடும். சரிங்களா? அந்த பிரச்சனைகள் இருக்கிறதுனால இந்த தூக்கம் இல்லாமல் அவதிப்படுகிறார்கள். இந்த குதிரை குதிரைவாலி அரிசியில் தயாமின், ரிபோப்ளேவின் போன்றவை இடம்பெற்றுள்ளதால் இதனை கஞ்சியாக இரவு உணவாக பயன்படுத்தினால் ஆழ்ந்த உறக்கம், சரிங்களா, ஆழ்ந்த உறக்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி சொல்லியிருக்காங்க? ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. சரி, நீங்கள் சொல்லலாம், என்னடா இவன் என்னமோ பெரிய இவன் மாதிரி வீடியோ போட்டுருக்கான், டெய்லியும் சா இவன் பாட்டுக்கு டெய்லி சாப்பிட்ற மாதிரி எல்லாத்தையும் போட்டுருக்கான்னு நினைக்காதீங்க. ஆய்வுகள் சொல்லுது, அதாவது ரிசர்ச். நான் வந்து இருமுறை சாப்பிட்ருக்கிறேன், பட் நான் தொடர்ந்து சாப்பிட்டதில்லை. பட் நீங்களும் இந்த குதிரைவாலி அரிசியை வாரம் ஒரு முறையோ இரு முறையோ தொடர்ந்து சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி குதிரைவாலியை, அதாவது குதிரைவாலி அரிசியை தொடர்ந்து சாப்பிட்டு வருவதன் மூலம் நம் உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளை பலப்படுத்துவதற்கு இந்த குதிரைவாலி அரிசி பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த குதிரைவாலி அரிசி தொடர்ந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுடைய நரம்புகளை பல பலவீனமாக இரு இருக்கும் பட்சத்தில் இந்த அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நன்மை பயக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உடல் சூட்டினால் ஏற்படக்கூடிய மூல வியாதியையும் சரிப்படுத்துவதற்கான ஆற்றல் இந்த குதிரைவாலி அரிசியில் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் குதிரைவாலி அரிசி தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு ஏற்படுகிற உடல் சூட்டினால், இப்போ அதிகமாக வெயிலில் வே ஜாபுக்கு போகிறாங்க இல்லையா, முக்கியமாக மார்க்கெட்டிங், அவங்களுக்குலாம் வந்து உடல் வந்து சூடாகும், அதாவது உஷ்ணம் ஏற்படும், ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த குதிரைவாலி அரிசி மிகவும் சிறந்ததாக அமைகிறது. நீங்கள் தொடர்ந்து இந்த குதிரைவாலி அரிசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மூலவியாதி, மூலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரச்சனையான ஒரு ப்ராப்ளம், வியாதி. இந்த மூல வியாதியை சரி செய்வதற்கு பயன்படுகிறது. அதே மாதிரி இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் தினமும் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். சரிங்களா? சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் முன்னாடி பாயிண்ட்ஸ்லேயே. அதாவது நீங்கள் தொடர்ந்து குதிரைவாலி அரிசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? என்ன தான் நம்ம குதிரைவாலி அரிசி தொடர்ந்து எடுத்துக்கிட்டாலும் இதில் ஏதாவது தீமைகள் இருக்கா அப்படின்னா கொஞ்சம் இருக்க மாட்டே தான் இருக்குது, அதிகமாக இருக்காது. என்னென்னு பார்த்துருவோம். வயிற்றுப்புண் இருப்பவர்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னா அல்சர். சரிங்களா? அல்சர் இருக்கிறவங்க, வயிற்று வயிற்றில் புண்கள் இருப்பவர்கள் சாப்பிடாதீங்க. ஏனென்றால் குதிரைவாலி அரிசியானது வயிற்றுப்புண்ணை பெருகச் செய்யும்னு சொல்கிறாங்க. நீங்கள் தொடர்ந்து குதிரைவாலி அரிசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வயிற்றில் புண்களை உருவாக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அல்சர் சம்மந்தப்பட்டவர்கள், வயிற்றில் புண்கள் இருப்பவர்கள் நீங்கள் இந்த குதிரைவாலி அரிசி எடுத்துக்கூடாது. முக்கியமாக உடனே நீரிழிவு நோய் சாப்பிட்லான்னு சொன்ன உடனே அதை எடுத்துக்காதீங்க. சரிங்களா? ஏற்கனவே நீங்கள் டேப்லெட் யூஸ் பண்ணியிருப்பீங்க, மெடிக்கல்ஸ் ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பீங்க, டாக்டர்ஸ் கிட்ட அடிக்கடி கன்சல்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க, மெடிக்கலில் சில விஷயத்தை கன்சல்ட் பண்ணியிருப்பீங்க. அதனால் அவங்ககிட்டலாம் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய டாக்டர்ஸ் கிட்ட ஆலோசனை பெற்று நீங்கள் எடுத்துக்கலாம். ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, இல்லை ஆல்ரெடி இனிமேல் சர்ஜிக்கல் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது ஒரு குதிரைவாலி அரிசி. அதாவது அரிசி அப்படின்னா நமக்கு சத்தான உணவு தான், ஒன்றும் பாதிப்பு கிடையாது. அப்படி இருந்தாலும் நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.